ஹைங்க, நம்மள நிறைய பேர் மோஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தோசை தான். அதுக்கு சட்னி சாம்பார் கூட செய்கிறதில்ல, இன்ஸ்டண்ட்டாக பொடி. ஸோ அந்த பொடியவே நம்ம வந்து ஹெல்த்தியாக செய்யலாம். முருங்கைக்கீரை பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஸோ ஒன் மந்த்துக்கு கூட சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அளவு எல்லாமே நான் வந்து கீழே மெஷர்மெண்ட்டில் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை கிடச்சிது அப்படின்னா நம்ம அதை வந்து பொரியல், கூட்டு, இந்த சூப்பு இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். பட் இட்லி பொடி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சாதத்து கூடயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தோசை, இட்லி கூடயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து இமீடியட்டாக நீங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது சாங்ஸ் கேட்டுகிட்டே க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக அந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அது ஒன்று ரெண்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அரைக்க தானே போகிறோம். ஸோ அதனால் ஒன்றும் தேவையில்லை. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ட்ரையாகவும் வறுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நெய் போட்டு ஸோ நல்லா ட்ரையாகவும் வறுத்துக்கலாம். ஸோ உங்களோட ஆப்ஷன் தான். நான் வந்து ட்ரையாக தான் வறுக்கிறேன். ஸோ நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் கையில் எடுத்து அப்படியே அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அப்படியே பொரிஞ்சு வரணும். ஸோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து முருங்கைக்கீரை நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, சேம் அதே அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. அண்ட் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் கால்வாசி. இப்போ ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எடுக்கிறீங்கன்னா கால் கப் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஸோ இது மூணையும் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. அதோட கலர் வந்து நல்லா மாறணும். ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அண்ட் மெயினாக வந்து எள். ஸோ இட்லி பொடி செய்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இருந்தாலும் ஓகே, இல்லை அப்படின்னா கருப்பு எள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டுட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. ஸோ இது அப்படியே ஆறட்டும். உங்களுக்கு வந்து கட்டி பெருங்காயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதையுமே தனியாக வறுத்துக்கோங்க. இல்லை பவுடர் தான் இருக்குது அப்படின்னா நம்ம இங்கே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்போட ஹீட்லேயே அந்த பெருங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வரமிளகா ஒரு பத்து பல் சின்ன சைஸுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா கொட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. ஸோ இது எல்லாத்தையுமே எண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க. மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா இதில் மிளகும் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து மிளகா வந்து ஒரு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மிளகா ரொம்ப காரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது. அவ்வளோதான். நல்லா இதுவுமே நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வறுத்துருச்சு. இதையுமே நம்ம எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான், முருங்கைக்கீரையும் ரெடி ஆகிடுச்சு, பருப்பும் ரெடி ஆகிடுச்சு, அண்ட் மிளகா பூண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆறட்டும், ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூண்டு புளி மிளகா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஃபைனலாக முருங்கைக்கீரை சேர்த்திக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையோட கலர் வந்து அப்படியே ஃப்ரெஷ்னாகவே அந்த க்ரீன் கலராகவே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போது ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ அப்போ கலர் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கல்லுப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிரும். அண்ட் இதை அரைக்கும் போது அவ்வளோ ஒரு ஸ்மெல் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், பார்த்திங்களா எந்த அளவுக்கு கிடச்சிருக்குன்னு. ஸோ இதை அப்படியே ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி அண்ட் குழந்தைங்களுக்கெல்லாமே நிறையா பேர் இப்போ வந்து வெரைட்டி ரைஸ் எல்லாமே ஸ்கூலுக்கு கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதுக்கு இந்த பொடியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ சாதத்தில் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய், நெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட விடலாம். ஸோ அவ்வளோதான், நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம முருங்கைக்கீரை பொடி அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கே தெரியும், இது முருங்கைக்கீரை அப்படின்னு. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.